Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silks தான். நம்ம லக்கி சில்க்னால தெரியும் உங்களுக்கு, ஆஃபர் மேலே ஆஃபர் எப்பவுமே கொடுத்துட்டே இருப்போம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் நீங்கள் வந்து வேர் பண்ணுற சாரி இருந்தாலும் சரி, நீங்கள் சில்க் சாரியாக இருந்தாலும் சரி, இல்லை காட்டன் சாரியாக இருந்தாலும் சரி, நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாலேருந்து கிட்டத்தட்ட ஐயாயிரம் வரை நம்மளோட சாரி அவைலபிள் இருக்குது. இப்போ என்ன கரண்ட்ல என்ன ஃபேன்சி ஐட்டம் இருக்குமோ எல்லாமே உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கோம். அதனால கண்டிப்பாக இந்த ஆஃபர்னா ஆஃபர் மட்டுமே நம்மகிட்ட கிடையாது, எல்லா சாரீஸுமே நம்மள்ட்ட இருக்கும். அதனால தாராளம் நம்ம சாரி நம்ம ஷாப் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஓகே, இன்னைக்கு கலெக்ஷன்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். ஆஹ் என்ன தானே பார்க்க போறீங்க. நான் ஏற்கனவே ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். இன்னைக்கு ஃபுல்லாமே கலாஞ்சலி சில்க் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது. ஒரு சூப்பரான ஒரு அமேசிங்கான கலெக்ஷன். கண்டிப்பா இந்த சாரீஸ் நீங்க மிஸ் பண்ணீங்கன்னா திருப்பி கண்டிப்பா கிடைக்காது. எல்லாமே உங்களுக்காக ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கேன். ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா சாஃப்ட் சில்க் கலாஞ்சலியும், மணிப்பூரி சில்க்கு, அப்புறம் பனாரசி சில்க்கு, இது எல்லாமே நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கொண்டு வந்திருக்கேன். எவ்வளோமா? வெறும் நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய். இன்னைக்கு வீட்டுக்கு கட்டுற சாரீ இல்ல பிளவுஸ் ஸ்டிச் பண்ற ரேட்டு தான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு ரேட்ல உள்ளது. இப்போ நான் உங்களுக்கு ஒரு பார்ட்டி வேர் சாரி அந்த ரேட் கொடுக்குறேன். கண்டிப்பா மிஸ் பண்ணிடுவாங்கன்னா ஸ்கிரீன் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோ ஒரு சரியா பார்க்கலாம். நம்ம சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனா இருக்கும். இப்போ வாங்க வீடியோ போய் ஒரு சரியா பார்த்துடலாம். இந்த ஃபர்ஸ்ட் சாரி the most பியூட்டிஃபுல்லான ஒரு சாரினே சொல்லலாம். அவ்வளோ ஒரு அழகான ஒரு சாரி உங்களுக்காகவே ஸ்பெஷல் ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பா மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த குவாலிட்டி அந்த மாதிரி செம்ம சாஃப்டான ஒரு குவாலிட்டி. இதோட ஒரிஜினல் பிரைஸ் கட்டி நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. எல்லாமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எபோவ் உள்ள சாரி. இப்போ நம்ம ஆஃபர்ல வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோர் நைன்டி ஃபைவ் கொடுத்துட்டு இருக்கேன். ஆஹ் இதுல வந்து பார்த்தீங்கன்னா செட்டு வைஸே உங்களுக்கு வந்து ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கேன். அதனால கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்கு டக்குன்னு புக் பண்ணிருங்க. இதுல வந்து எந்த மிஸ்டேக்கோ மைல்டு மிஸ்டேக்கோ எதுவுமே கிடையாது. எல்லாமே டோட்டல் எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். ஏன் நான் என்னை பொறுத்த நான் சொல்லிடுறேன், நம்ம ஷாப்பை பொறுத்தவரையும் மிஸ்டேக் சாரி அப்படி இருக்குன்னா கண்டிப்பா உங்கள்ட்ட சொல்லிட்டு தான் வீடியோ போடுவேன். சொல்லாம ஒரு சாரி வீடியோ போடுறேன் அப்படின்னா அது கண்டிப்பா மிஸ்டேக் இல்லாத சாரி தான். அது நல்லா புரிஞ்சுக்கோங்க முதல்ல உங்களை. இப்போ வாங்க அடுத்த கலர் நம்ம பார்த்துடலாம். இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க. ஸோ ரொம்பவே அழகான ஒரு கலர்னே சொல்லலாங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு பிரிண்டட்ல ஒரு கலாஞ்சலி சில்க் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஷாப்ல வந்து பாத்தீங்கன்னா நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. அதர் ஷாப்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்ச் வரும். ஏன்னா இது சாஃப்ட் சில்க் சாரி கூட சேர்ந்த சாரி, அதனால தான் அந்த ரேட்டு, வேற எதுவும் கிடையாது. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு ஃபர்ஸ்ட் கலாஞ்சலியை முடிச்சிடலாம். எல்லா கலர்ஸும் உங்களுக்கு காமிச்சு முடிச்சிடுறேன். அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க. அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு எல்லோ கலரு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமே நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக இவ்வளோ ஒரு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க. செம்ம சூப்பரான ஒரு கலரு, ஒரு அழகான எல்லோ வித் ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு. பிளவுஸுமே வந்து பாத்தீங்கன்னா ஜக்கார்டு பிளவுஸ் தான் கொடுத்துருக்கோம். அதனால உங்களுக்கு சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா வேர் பண்றதுக்கும் சரி ரொம்பவே கிராண்ட் லுக் இருக்கும். ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரூபானா சும்மா ஒன்றும் கிடையாது. கண்டிப்பா அந்த ரேட்டுக்குள்ளதான். இப்போ நம்ம கஸ்டமருக்கு வேண்டிய அந்த ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. செம்ம கியூட்டான ஒரு கலரு.
இந்தா, எப்படி இருக்கு பாருங்க, செம்ம பியூட்டிஃபுல்லான கலர். இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பீச் கலர். இது ஃபுல்லாமே இந்த saree வந்துடும். இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு கலர்னு சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கிரீன் கலர்ல நல்ல ஒரு அழகான ஒரு saree தான் பார்க்க போறோம் இப்போவே. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, வித்தியாசமான கலர் இது. இந்தா, செம்ம சூப்பரான ஒரு கலரு, கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம். ஆமா, பிக்கப் பண்ணிடுமா. இந்தா, ரொம்பவே அழகான ஒரு கியூட்டான ஒரு saree, கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க, ரொம்பவே அழகா இருக்கும். இதையும் மிஸ் பண்ணிட வேண்டாம், ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இஎக்ஸ்பிகேன்னு இருக்குமா. இந்தா, இந்த இது ஒன்று பாருங்கம்மா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இஎக்ஸ்பிகேன் இது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பனாரசி சில்க்கு, ரொம்பவே சூப்பரான ஒரு saree. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க saree, ரொம்பவே கியூட்டா இருக்கும் saree. இந்த ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு கியூட்டான ஒரு saree, ரொம்பவே அழகா இருக்கும். தௌசண்ட் புட்டா saree போட்டு ரொம்பவே நீட்டா கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே பனாரசி டைப்பு. இதுவுமே ரேட்டு நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக ஸ்பெஷல் இந்த ஃபோர் நைன்டி ஃபைவ் கொடுத்துருக்கேன். மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. நிறைய பேர் சின்ன பார்டரும் கேட்குறீங்க, இப்போ அவங்களுக்காக சின்ன பார்டருமே கொண்டு வந்திருக்கேன். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஸ்வீட்டான ஒரு கலரு, சின்ன பார்டர்ல ஒரு அழகான கிரீன் கலரு, ஃபுல்லாமே உங்களுக்கு ஆன்டிக் கோல்டு ஜெரியில ஒரு சூப்பரான ஒரு saree. அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு பீச் கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்ம சூப்பரான ஒரு கலரு. பீச்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆல் செல்ஃப்ல ஃபுல்லாமே டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு கியூட்டான ஒரு saree. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, செம்ம கிராண்டா இருக்கும் saree. இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்ம அழகா இருக்கும். இப்ப அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான கிரீம் கலரு. ஸோ எல்லாமே சூப்பரான ஒரு கலர். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, ஒரு நல்ல ஒரு கிரீம் கலருக்கு ஃபுல்லாமே கோல்டன் ஜரி போட்டு ரொம்பவே அழகா கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப கியூட்டா இருக்கும் சாரி, டிஃப்ரெண்டான ஒரு டிசைனு. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு பிங்க் கலரு. ஒரு சூப்பரான ஒரு பிங்க் கலருக்கு ஒரு அழகான ஒரு saree கொடுத்துருக்காங்க. ஆன்டி ஜரி, அழகான ஒரு ஜோதிகா பிங்க்கு. ஃபோர் நைன்டி ஃபைவ்ங்கிறது சான்ஸே இல்லம்மா. நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட். எந்த கலரையும் மிஸ் பண்ணிடாதீங்க. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே இந்த சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்கு. அதையும் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன். இந்தா, இதெல்லாம் பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கும் டிசைனு. இதுவுமே சூப்பரா இருக்கும், கியூட்டா இருக்கும். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க saree, செம்ம சூப்பரா இருக்கும். இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகான ஒரு கியூட்டான ஒரு saree பாருங்க. இந்தா, இது பாருங்க, இது ரொம்ப சூப்பரான ஒரு saree. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு மாம்பழ கலர் saree. இது ரொம்பவே சூப்பரான ஒரு கலர். இது பாருங்க, அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். ஜக்காடு பிளவுஸ், ரொம்பவே நீட்டான ஒரு டிசைனே சொல்லலாம். ரொம்ப அழகா இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப கியூட்டான ஒரு saree. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ரொம்ப கிராண்டான ஒரு கலரு. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு தௌசண்ட் புட்டா saree தான். இதுவுமே பாக்குறதுக்கு ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நீட்டான கலர். இதுல அடுத்த கலர் சூப்பரான கலர் இருக்கும், அந்த கலர் காமிக்கிறேன் பாருங்க.
இந்தா, எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு கோல்டன் கலரு, அழகான கேரளா ஸ்டைல்ல ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு கலர்னு சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். இங்க பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலரு, நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். எல்லாமே வாஷபிள் குவாலிட்டி தான் கொடுத்துருக்கோம். எதுவுமே ட்ரை வாஷ் பண்ண வேண்டியதில்லை. எல்லாமே நல்ல சர்ஃப் வாஷ் பண்ற குவாலிட்டி தான் கொடுத்துருக்கோம். ரொம்பவே அழகா இருக்கு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு சூப்பரான ஒரு பேஸ்டல் கிரீன் கலரு. இங்க பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. செம்ம அழகான ஒரு கலரு, பேஸ்டல் கிரீன்ல பியூட்டிஃபுல்லா இருக்கும் கலர். இங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த கலர்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வேற டோன்ல உள்ளது. இது ஒரே ஒரு பீஸ் மட்டும் தான் இருக்குது. இது வந்து ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா வித்த சாரி. இதுவுமே சேம் அதே ரேட் உங்களுக்கு போட்டு தரேன். ஆல் செல்ஃப் ஜக்கார்ட்ல பிங்க் காப்பர் ஜரியில கொடுத்துருக்காங்க. சாஃப்ட் சில்க்ல சூப்பரான ஒரு சாரி. இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. இந்தா, சூப்பரான ஒரு கலெக்ஷனு. தா அடுத்தது பாருங்க, ஒரு பியூர் மணிப்பூரியில ரொம்பவே சூப்பரான ஒரு சாரி. ஒரு லைட் வெயிட் சாரின்னே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். இங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஃபங்க்ஷன் ஒர்க்ல ரொம்பவே கியூட்டா இருக்கும். ஃபுல்லாமே உங்களுக்கு ஆர்னிலே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மணிப்பூரியில கொடுத்துருக்காங்க கான்ட்ராஸ்ட் பார்டரோட. இதுவுமே சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு. ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இதுல உள்ள கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு எட்டு டு பத்து கலர் இருக்குது. இங்க பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க கலரு. ஸோ அழகான ஒரு கலரு. இங்க பாருங்க, எப்படி பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. கிரீன் வந்து பாத்தீங்கன்னா முந்தானி வந்துரும். ஒரு நல்ல ஒரு லைட் வெயிட் சாரி, கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் மாந்திக்க தமிழ் ஜஸ்ட் மாந்திக்க தமிழ். இந்தா இந்த ஒரு கலர் பாருங்க. சுல்லா மாந்திக்காது. இந்த இது ஒன்று பாருங்க. அழகான ஒரு லைன்ஸ் போட்டு ஒரு அழகான ஒரு இது. அது வந்து பாத்தீங்கன்னா ஆரஞ்சு கலரு, மாம்பழ கலரு, இது வந்து பீச் கலரு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ல இருக்கு. அதனால பாத்துக்காங்க. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ல கொடுத்துருக்கோம். ரொம்பவே அழகா இருக்கு சாரீஸ். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலரு, ஒரு கிரீன் கலர்னே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். இந்த கிரீன் கலருமே சூப்பரா இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல ரொம்பவே அழகா இருக்கு பாருங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. பிகே சொல்லிடலாமா? இந்தா. அடுத்தது பாருங்க, ஆனியன் பிங்க் கலரு. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. இங்க பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. செம்ம அழகான ஒரு கலரு. ஸோ எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரியே ஒரு கலர்னு சொல்லலாம். அவ்வளோ அழகான ஒரு வித்தியாசமான கலரு. பிளவுஸுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இப்போ அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஒரு சூப்பரான ஒரு கலருங்க. பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பீச் கலர்லேயே ஒரு பிங்க் மிக்சர் மாதிரி ஒரு அழகான கலரு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மணிப்பூரிலே உங்களுக்கு வந்து ஆரணி சில்க் கூட சேர்ந்தது. குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சாஃப்ட் கிளாத்தா இருக்கும். அடுத்தது பாருங்க, டபுள் கலர் கிரீன் விஷயம் ஒரு டபுள் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க கலரு. இது எல்லாமே நீங்க வந்து மார்க்கெட்ல எங்க வாங்குனீங்கனாலும் சரி, எப்படியுமே குறைஞ்சது லைட் வெயிட் ஒரு தௌசண்ட்க்கு மேல இந்த சாரீஸ் கண்டிப்பா வரும். நம்ம தான் இந்த ஆன்லைன்ல இந்த ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம் ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ்க்கு. இது பாருங்க, அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. ஸோ இங்க பாருங்க, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு எல்லோ கலர் வித் ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன்ல பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. செம்ம சூப்பரான ஒரு கலர், மாம்பழ கலர்ல.
ஒரு அருமையான ஒரு கிரீன் கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட ஒரு சூப்பரான ஒரு saree. அடுத்தது பாருங்க, போச்சம்பள்ளி ஒரே ஒரு பீஸ் மட்டும் தான் இருக்குது. இது எல்லாமே புக்கிங் ஆயிடுச்சு. பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கும் கலெக்ஷனு. அருமையான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க போச்சம்பள்ளி. இதோட இந்த கலெக்ஷன்ஸ் முடிஞ்சது. இது எல்லாமே இது வந்து பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் என் கையில் அவைலபிள் இருக்கு. அதுதான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இது உள்ள பீஸ் எல்லாமே ஃபினிஷ்ட் ஆயிடுச்சு. இதுல எது வேணுமோ டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த பீஸ் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை மீட் பண்றேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் பயாஸ்.